ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா T N E A two thousand twenty four closing cut off for I T department. ஓகேங்களா? இந்த வருஷம் நீங்கள் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் சேர இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கேட்டகிரி, அதாவது பிசி கேட்டகரியில் நீங்கள் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான காலேஜஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு எந்த மாதிரியான காலேஜஸ் எல்லாம் கிடைக்க போகுது, நீங்கள் எந்த காலேஜஸ்க்கெலாம் எலிஜிபிள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் தான் நம்மளுடைய சேனலுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத காட்டக்கூடியது. ஸோ மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ லைக்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான choice list வந்து நம்ம அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி போட்ட சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓ ஸோ உங்கள் மத்தியில் வந்து எனக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதே போல் இந்த வீடியோவுக்கும் நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கை பேஸ் பண்ணி, சார் என்னுடைய கட் ஆஃப் வந்து இதுதான், என்னுடைய ரேங்க் வந்து இதுதான், நான் அதை பேஸ் பண்ணி எனக்கு எனக்கான ஒரு choice list வேணும், எந்த காலேஜை எந்த ஆர்டரில் வைக்கிறதுன்னு தெரில, இதெல்லாம் டாப் காலேஜுன்னு தெரியும், பட் இதுக்கு என்ன ரேங்க்கு என்ன கட் ஆஃப் க்ளோசிங் அப்படிங்கிறது தெரில, ஸோ இதை எந்த இடத்துல எனக்கு ப்ளேஸ் பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான மார்க்கை பேஸ் பண்ண choice list, சரிங்களா? சும்மா வந்து நம்ம இதுதான்ப்பா உனக்கு choice list அப்படிங்காமல் உங்கள் மார்க்கை பேஸ் பண்ண choice list வேணும் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ தேவை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டி டிஸ்பிளேல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணி என்கிட்ட பேசலாம். என்னுடைய நேம் தனசேகர். ஓகேங்களா? ஸோ வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை தான் கேட்டுட்ருக்காங்க, சார் இது வரைக்கும் நீங்கள் எந்த வீடியோலையும் உங்கள் பேரை சொல்லலை, உங்கள் பேர் என்னங்க சார், எனக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு யூடியூபர்ஸை ஃபாலோ பண்ணுறேன், பட் உங்களுடைய நேம் எனக்கு தெரில அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், என்னுடைய நேம் தனசேகர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான சாய்ஸ் ஃபில்லிங்க்கு கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட்டும் நம்மளுடைய சேனலுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன ஹெல்ப் வேணும், உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலேட்டடாக என்ன ஹெல்ப் வேணும், சாய்ஸ் ஃபில்லிங் சம்மந்தமாக என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம். ஸோ நீங்கள் தாராளமாக டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணி என்ன இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பிசி கேட்டகரிக்கு last year closing cut off என்ன, க்ளோசிங் ரேங்க் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப்லேருந்து ஒன் எயிட்டி கட் ஆஃப் வரைக்கும் வர்றீங்க அப்படின்னா எத்தனை காலேஜஸ் எல்லாம் உங்களுக்கு லாஸ்ட் இயரில் கிடச்சிருக்கு, ஸோ இந்த வருஷம் நம்ம எப்படி சாய்ஸ் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், ஸோ லாஸ்ட் இயர் பேஸ் பண்ணி பண்ண போகிறோமா, இல்லை கட் ஆஃபை பேஸ் பண்ணி பண்ண போகிறோமா, ரேங்கை பேஸ் பண்ணி பண்ண போகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே போல் தான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம இந்த டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் எயிட்டி கட் ஆஃப் வரைக்கும் மட்டும் நம்ம கொடுக்க போகிறதில்ல. அடுத்தடுத்து வர நீங்கள் ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம ஒவ்வொரு கோர்ஸாக டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஏன் எயிட்டி கட் ஆஃப் வரைக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ரவுண்டை பேஸ் பண்ணாமல் கட் ஆஃபை பேஸ் பண்ணி ஒவ்வொரு டுவெண்ட்டி கட் ஆஃப்க்குமே நம்ம ஒவ்வொரு வீடியோஸ் கொடுக்க போகிறோம். ஸோ வந்து கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் வேணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐடி, ஓகேங்களா? பிரான்ச் கோட் பார்த்தீங்க அப்படின்னா ஐடின்னு சொல்லுவாங்க, information technology, ஓகேங்களா? ஸோ வந்து இதில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன காலேஜஸில் லாஸ்ட் இயரில் வந்து நீங்கள் எந்தெந்த காலேஜஸ் வந்து எதிர்பார்க்கலாம், டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் எத்தனை காலேஜஸ் இருக்குது, என்ன காலேஜஸ்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவதாக இருக்கக்கூடிய காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூனிவர்சிட்டி கேம்பஸ் தான், சரிங்களா? எப்பயுமே வந்து சிஇஜி கேம்பஸை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அது வந்து நமக்கு யூனிவர்சிட்டி கேம்பஸ், ஓகேங்களா? சிஇஜி கேம்பஸ் கிண்டியில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியுடைய முதன்மையான கல்லூரி, ஓகேங்களா? அதனுடைய க்ளோசிங் ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டிக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஓகேங்களா? ரேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எம்ஐடி, ஓகேங்களா? எம்ஐடியோடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய காலேஜ், இதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியோடைய மெயின் கேம்பஸ் தான். One ninety six point five, ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி ஆறுங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா one three one five S S N, ஓகேங்களா? சென்னையில் மிக முக்கியமான ஒரு கல்லூரி, நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி அஞ்சு, ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two double zero six P S G college of technology, நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி அஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு. இது ரெண்டுமே சேம் கட் ஆஃப் தான், ஓகேங்களா? இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்ச காலேஜ் கிடையாது. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் கேட்டகரி தான், ஓகேங்களா? ஒரே கட் ஆஃப், பட் அதுக்கான ரேங்க் டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இதுக்காக தான் நம்ம ரேங்கை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும்னு சொல்கிற காரணமே இதுதான், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரேங்க் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எஸ்எஸ்என் எனக்கும் லாஸ்ட் இயர் கட் ஆஃப் இதே தான் அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா எஸ்எஸ்என் நமக்கு கிடச்சிருக்காது. பிஎஸ்ஜியில் வந்து அதை விட வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஒரு ஐம்பத்தி மூணு ரேங்க் வந்து கூடுதலாக இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து இந்த ஒன் எயிட்டி வரைக்குமே ரொம்ப மிக துல்லியமாக பார்க்க வேண்டிய விஷயம் கட் ஆஃப் அல்ல, ரேங்க் தான், ஓகேங்களா?
ஸோ நிறைய வந்து cut off cut off cut ஆஃப்னு கட் ஆஃபையே பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காதீங்க. ரேங்க் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசிங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two double zero seven C I T, Coimbatore Institute of Technology. இது நம்ம கோயம்புத்தூர் சிஐடி. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம்னா கோயம்புத்தூர் G C T, Government College of Technology, two double zero five அப்படிங்கிறது கோடு. நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் ஜீரோ எயிட், இது வந்து தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இதுவுமே வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காலேஜ், ஒரு எய்டட் காலேஜ் மதுரை டிஸ்ட்ரிக்டில். எங்கள் ஏரியாவுக்கு நான் தான் அப்படிங்கிற மாதிரி தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு எய்டட் காலேஜ், ஓகேங்களா? நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven one two Kumaraguru College of Technology. இந்த காலேஜினுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐ முப்பத்தி மூணு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாருங்கள், ரேங்க் ஒன்று தான், சாரி கட் ஆஃப் ஒன்று தான், ரேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரேங்க் ஐநூறு ரேங்க் பக்கமாக நமக்கு வித்தியாசங்கள் வருது, ஓகேங்களா? அடுத்ததாக one three double nine Chennai Institute of Technology. இது வந்து சென்னை சிஐடி, சிஐடி சிஐடின்னு ரெண்டு, கோயம்புத்தூர் சிஐடிக்கும் சென்னை சிஐடிக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம துல்லியமாக வந்து அதனுடைய கவுன்சிலிங் கோடு என்ன, எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான எந்த வழியுமே கிடையாது, ஓகேங்களா? கவுன்சிலிங் கோடை வந்து நீங்கள் ப்ராப்பராக பார்த்துட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு டவுட் வராது, ஓகேங்களா? ஸோ அதனுடைய கட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூறு, ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது. அடுத்ததாக பார்த்தோம்னா one four one four Prince Sri Venkateswara Padmavathi Engineering College, நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven one eight Sri Krishna College of Engineering and Technology, நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர் இருக்கக்கூடிய கேம்பஸ்ஸு, நூற்றி எண்பத்தி எட்டு பதினோராயிரத்தி நூற்றி பதினேழு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது இல்லைங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven three nine Sri Eswar College of Engineering, வடசித்தூரில் இருக்கக்கூடிய one of the best campus, ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய லெபோரட்டரிஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம், ஓகேங்களா? நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா one two one nine Sri Venkateswara College of Engineering, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கட் ஆஃப் தான், பட் ரேங்க் என்னங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, ஓகேங்களா?
இதையெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்கள் கட் ஆஃப் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நீங்கள் இதை இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு சாய்ஸ் லிஸ்ட் வீடியோஸும் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு கட் ஆஃபோட நமக்கு ரேங்க் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதே கட் ஆஃபில் இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த ரேங்குக்குள்ளே இருந்தீங்கன்னா தான் அந்த காலேஜை எதிர்பார்க்க முடியுமே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கு அந்த காலேஜ் அலாம் ஒரே சேம் கட் ஆஃபாக இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரை நீங்கள் மாற்றி போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா Rajalakshmi one two double one Rajalakshmi engineering college, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி சிக்ஸ், ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven six four K P R institute of engineering and technology, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி நாலு, பதினேழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரேங்க், ஓகேங்களா? அடுத்து two seven one zero Karpagam college of engineering நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, ரேங்க் வந்து பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா one four five zero Loyola ICAM college of engineering and technology, இதனுடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு, இருபதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த காலேஜினுடைய க்ளோசிங் ரேங்க். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven zero two Bannari Amman institute of technology நூற்றி எண்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது இதனுடைய ரேங்க், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா triple one three R M K engineering college, இதனுடைய கட் ஆஃப் நூற்றி எண்பத்தி ரெண்டு, இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஓகேங்களா? இது ரெண்டு அதனுடைய ரேங்க் பாருங்கள், க்ளோசிங் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஒரு ரேங்க் டிஃப்ரெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஸோ இது ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் அப்ரோச் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த ரேங்க்குள்ளே இருக்கும் பொழுது, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven zero nine government college of engineering, அதாவது டிரான்ஸ்போர்ட் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய காலேஜ், ஒன் எயிட்டி ஒன், இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது கட் ஆஃப், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா two seven double two Sri Krishna college of technology, இந்த காலேஜோடைய கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது, ஓகேங்களா? பிலோ ஒன் எயிட்டி போயிடுச்சு, இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாலு, ஓகேங்களா? அதாவது உங்களுடைய ரேங்க் வந்து மேக்சிமம் இருபத்தி ஐயாயிரத்துக்குள்ளே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டாப் டுவெண்ட்டி காலேஜஸை நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ டாப் டென் ஓவராலாக top ten colleges, top twenty colleges அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கோர்ஸ் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நமக்கு top twenty for B C category, ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த கட் ஆஃப்லாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு காலேஜஸ் ஒரு இருபத்தி ஒரு காலேஜஸ் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கீங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த இருபத்தோரு காலேஜஸ்க்கு எலிஜிபிள். சரி, இந்த இருபத்தோரு காலேஜஸ்க்கு மட்டும்தான் பிசி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் எலிஜிபிளா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நுணுக்கமாக புரிஞ்சுக்கணும். இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்குக்கு, அதாவது நீங்கள் ஒன் எயிட்டி இருந்தால் அதுக்கு மேலே வரக்கூடிய காலேஜஸ் உங்களுக்கு கிடைக்காத காலேஜஸ், ஓகேங்களா? இதில் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தோரு காலேஜஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காத காலேஜஸும் உங்களுடைய மார்க்குக்கான காலேஜஸும் தான், சரிங்களா? இந்த லிஸ்ட்டில் இல்லாத காலேஜஸ், அதாவது மொத்தம் நமக்கு ஒரு நானூற்றி முப்பத்தி மூணு காலேஜஸ் வந்து நமக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் கீழே வர்றாங்க. ஸோ வந்து நமக்கு கவுன்சிலிங்கில் வரக்கூடிய காலேஜஸும் இவ்வளோ இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காலேஜ் வந்து லெஃப்ட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் காலேஜஸ் வந்து இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த இருபது காலேஜஸ் தவிர்த்து மீதி வரக்கூடிய முந்நூற்றி எண்பது காலேஜஸ், அந்த முந்நூற்றி எண்பது காலேஜஸ்லேயுமே ஐடி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு மே மேற்கொண்டு ஒரு இரநூத்தி ஐம்பது காலேஜஸ், ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு காலேஜஸ் வரைக்கும் ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய காலேஜஸ் தான், சரிங்களா? ஸோ மற்ற காலேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய காலேஜஸ் தான், சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் இல்லாத அத்தனை காலேஜுக்குமே உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? சில பேர் வந்து சில காலேஜ் எங்கே இந்த ஒரு காலேஜோடைய கட் ஆஃபையே காணோம், ரேங்கையே காணோம், அது பெரிய காலேஜாச்சே காணுமே அப்படின்ட்டு வந்து நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, சரிங்களா? நீங்களாக வந்து ஒரு காலேஜை பெரிய காலேஜ் நினச்சிட்டு அந்த காலேஜை காணுமே அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்துருக்கலாம். ஸோ அது இந்த லிஸ்ட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த காலேஜெல்லாம் உங்களுக்கு அருமையாக கிடைக்கக்கூடிய காலேஜஸ், சரிங்களா? உங்களுக்கு காம்படிஷனே இந்த இருபது இருபத்தோரு காலேஜஸ்க்கு தான் காம்படிஷன், சரிங்களா? ஸோ மார்க்குக்கான காலேஜஸ் அப்படின்னா இந்த இருபது இருபத்தோரு காலேஜஸ் தான், சரிங்களா? இதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலேஜ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே சர்வ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய காலேஜஸ். நீங்கள் வந்து இதை தவிர்த்து மற்ற காலேஜஸ்ல நான் வந்து இப்போ அட்மிஷன் போட்டுக்கணும், எனக்கு வந்து அந்த காலேஜ் கிடைக்குமா, எனக்கு வந்து இது எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய காலேஜ், நான் வந்து அதில் தான் படிக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கே அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தாராளமாக நீங்கள் இதை தவிர்த்து மற்ற காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் முன்கூட்டியே வந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலேஜஸ் தான், சரிங்களா? ஆனால் காலேஜ் போகும்பொழுது அவங்க கொஞ்சம் பில்டப் பண்ணுவாங்க, போன வருஷம் இப்படி கிடைச்சிருக்கு, இந்த வருஷம் கட் ஆஃப் ஏறும், கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை பயமுறுத்திடுவாங்க. பட் வந்து நீங்கள் இதுக்கு கீழே வரக்கூடிய காலேஜஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உங்களுக்கான காலேஜஸ் அப்படிங்கிறது இந்த இருபத்தோரு காலேஜ் தான். உங்களுக்கு வந்து தாராளமாக வந்து அப்படியே போகிற போக்கில் நீங்கள் அதை எந்த பிளேஸில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். எடுத்து டாப்பில் கீது வச்சிங்கன்னா உங்களுக்கு மொதல் சாய்ஸே லாக், சரிங்களா? இந்த இருபது காலேஜ் தான் உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி வந்து அனலைஸ் பண்ணுவோம், எந்த மார்க்கு எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து இதுக்குள்ளே தான் உங்களுக்கான காம்படிஷன் இருக்க போகுது. ஸோ இதை தவிர்த்து மற்ற காலேஜஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சர்வசாதாரணமாக, அதாவது நீங்கள் அது எந்த இடத்துல அந்த மற்ற காலேஜஸ் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்கள் டாப்பில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மொதல் சாய்ஸே லாக், ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட காலேஜஸ் தான் இந்த லிஸ்ட்டில் இல்லாத காலேஜஸ், சரிங்களா? உங்கள் மார்க்கு சார், என்னுடைய மார்க் இதுதான், நான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கக்கூடிய என்னுடைய கட் ஆஃப், என்னுடைய ரேங்குக்கு தகுந்த அதாவது வந்து தகுதிக்கு தகுந்த இடத்துல இருக்கணும் அப்படிம்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த காலேஜஸ் பார்க்குறீங்க. உங்களுடைய தகுதி அப்படிங்கிறது உங்களுடைய மார்க்கை சொல்கிறேன், ஓகேங்களா? உங்கள் மார்க்குக்கு, உங்களுடைய படிப்புக்கு சொல்கிறேன். உங்களுடைய படிப்புக்கு தகுந்த காலேஜஸ், நீங்கள் வாங்கின மார்க்குக்கு தகுந்த காலேஜஸில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுதான் உங்களுக்கு choice list. இதில் உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸை டாப்பில் போட்டுக்கோங்க. அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லாத காலேஜை கண்டிப்பாக நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டில் கொண்டு வராதிங்க, அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் விருப்பம் இல்லாத காலேஜஸ் வந்து லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அப்படி கிடைச்சது பிறகு நீங்கள் வந்து எனக்கு அந்த காலேஜ் விருப்பம் இல்லைங்க சார், போய் காலேஜை பார்த்தா எனக்கு பிடிக்கல, அதனால் நான் வந்து இந்த காலேஜ் எனக்கு வேணான்ட்டு உங்களுடைய கவுன்சிலிங்கே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ எல்லா காலேஜஸுமே விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போயே வந்து இந்த காலேஜஸ், இந்த இருபது காலேஜஸ் தான் உங்களுக்கான காலேஜஸ்ன்னு தெரிஞ்சுதுன்னா இருபது காலேஜுமே நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணிக்கோங்க. விசிட் பண்ணிவிட்டு அதில் எதை டாப்பில் போடலாம், அதில் எதை ஸ்கிப் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி ஒவ்வொரு கோர்ஸுக்குமே நமக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்க போகிறோம். ஸோ ஐடி முடிச்சுட்டு நம்ம அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ, இசி இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் கோர்சஸ் எல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.